வணக்கம் உறவுகளே. நம்மளோட புறா, காட்டு புறாவோட கூடு அது ரொம்ப மெல்லிசாக கட்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, நாம் நாளை மறுநாள் கடலுக்கு போகிறோம். அதனால் இந்த கூடு இதில் இருந்தாலும் ஆபத்து தான். நாம் கடலில் ஆங்கரெல்லாம் விடணும்னா, ஆங்கர் இழக்கணுன்னா இந்த புறாவோட கூடு முட்டை எல்லாமே போயிடும். அதுக்காக நாம் புறாவுக்காக செப்பரேட்டாக ஒரு கூடு செஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள் உறவுகளை, நம்மளுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு புற் புற்களை வச்சு ஒரு அழகான கூடு அமைப்பாக செஞ்சு வச்சுருக்கோம். நாம் அந்த கூடை மாற்றி அதே கூடை தான் தூக்கி அப்படியே இதில் வச்சு நாம் சேஃப்டியாக அதுக்கு அங்கே கரையில் ஒரு மரத்தில் கொண்டு வைக்கலான்னு இருக்கோம். உறவுகளை பாருங்கள், அதோட கூடை பாருங்கள், அந்த புறா உட்காந்துருக்கு பாருங்கள் உறவுகளை. அது இவ்வளோ பக்கத்தில் வந்து அது பயந்து போகவே மாட்டேங்குது பாருங்கள் உறவுகளை. போயிடுச்சு. ரெண்டு குஞ்சு பொரிச்சிருச்சு உறவுகளை பாருங்கள், ரெண்டு குஞ்சுகள் பொரிச்சிருச்சு. நாம் இதை இப்படியே விட்டால் கடலுக்கு போகும்போது அருமையாக இருக்குது குஞ்சுகளை. கடல் குஞ்சுகள் கடலுக்கு போகும்போது இந்த ரெண்டு குஞ்சுகளுமே தண்ணியில் போயிடும். அதனால் நாம் இந்த குஞ்சுகளுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நாம் காப்பாற்றி இந்த குஞ்சுகளை இந்த கூடுலேருந்து தூக்கி, கூடு ஒன்றுமே இல்லை, கொஞ்சமாக இருக்குது பாருங்கள் உறவுகளை. நாம் இந்த கூடை தூக்கி அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க கூடில் வச்சு இன்றைக்கி இங்கே வச்சுட்டு நாளைக்கு அது பழகுன அப்புறம் அதை தூக்கி நாம் அங்கே கரையில் கரையில் கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்தில், அங்கே நிற்க மரங்களில் ஏதாவது ஒரு மரங்களில் கொண்டு நாம் வைக்கலான்னு இருக்கோம் உறவுகளை. எல்லாமே வேறு வழி இல்லை. அதனால் நாம் இந்த புறா குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்காக நாம் இதை செய்கிறோம். பார்ப்போம் உறவுகளை, சக்ஸஸ் ஆகுதான்னு. ஓகே உறவுகளை, பாய்.